வணக்கம் நண்பர்களே. புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதியுள்ள சாப விமோசனம் என்ற சிறுகதையை இன்று பார்க்க இருக்கிறோம். புதுமைப்பித்தன் இவ்வாறு தொடங்குகிறார். ராமாயண பரிச்சயம் உள்ளவர்களுக்கு இந்த கதை பிடிபடாமல் பிடிக்காமல் கூட இருக்கலாம். அதை நான் பொருட்படுத்தவில்லை. கதையின் தொடக்கத்தில் அகலிகை கல்லாக கிடக்கிறாள். சற்று தூரத்திலே ஒரு கரையான் புற்று. நிஷ்டையில் தன் நினைவகற்றி தன் சோகம் மறந்து தவம் கிடக்கிறான் கோதமன். சிறுவர்களாக இருக்கிற ராமனும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திரரோடு அந்த பகுதியிலே விளையாடிக்கொண்டே வருகிறார்கள். அப்பொழுது ராமனுடைய கால்களில் இருந்து பட்ட புழுதியானது கல்லாக இருக்கிற அகலிகையின் மீது படுகிறது. அந்த புழுதி சிலையின் மீது படுகிறது. எப்போதோ ஒரு நாள் நின்று கல்லான இதயம் சிலையுள் துடிக்கிறது. போன இடத்தில் நின்று இறுகி போன ரத்தம் ஓட ஆரம்பிக்கிறது. கல்லில் ஜீவ உஷ்ணம் பரவி உயிருள்ள தசைக்கோளமாகிறது. பிரக்ஞை வருகிறது. கண்களை மூடி திறக்கிறாள் அகலிகை. புற்றாக இருந்து கொண்டிருந்த கோதமனும் உயிர் பெறுகிறான். இடையிலே ராமன் வளர்ந்து அவனுக்கான பட்டாபிஷேகம் நிறுத்தப்பட்டு சீதையோடு காட்டுக்கு சென்று சீதையை பிரிந்து அவர்கள் படுகிற துன்பங்கள் கதையிலே சொல்லப்படுகின்றன. கௌதமரும் அகலிகையும் சீதையின் தந்தையாக இருக்கிற ஜனகனை ஒரு முறை பார்த்துவிட்டு திரும்புகிறார்கள். ராமன் காட்டிலிருந்து திரும்பி பட்டாபிஷேகம் ஏற்க இருக்கிறான் என்பதை தெரிந்து வாழ்க்கையின் பல்வேறு ஏற்ற இறக்கமான மனநிலைகளோடு கௌதமனும் அகலிகையும் அயோத்தியை நோக்கி வருகிறார்கள். கதையின் நிறைவு பகுதியில் சீதையும் அகலிகையும் சந்தித்துக் கொள்கிறார்கள். ராவணன் தூக்கிச் சென்றது, துன்பம், மீட்பு எல்லாவற்றையும் துன்பக் கரைபடியாமல் சொன்னாள் சீதை. ராமனுடன் சேர்ந்து விட்ட பிறகு துன்பத்துக்கு அவளிடம் இடம் ஏது? அக்னி பிரவேசத்தை சொன்னாள். அகலிகை துடித்து விட்டாள். அவர் கேட்டாரா, நீ ஏன் செய்தாய் என்று கேட்டாள். அவர் கேட்டார், நான் செய்தேன் என்றாள் சீதை அமைதியாக. அவன் கேட்டானா என்று கத்தினாள் அகலிகை. தன் மனைவியையே சந்தேகப்படுகிற ஒருவனது கால் தூசுபட்டா நாம் சாப விமோசம் நீங்கினோம் என்று கொதித்து போய் கிடக்கிறாள் அகலிகை. அந்த நேரத்தில் அகலிகையை கோதமன் தழுவுகிறார். கோதமன் உருவில் வந்த இந்திரன் வேடமாகப்பட்டது அவளுக்கு. அவள் நெஞ்சு கல்லாய் இறுகியது. என்ன நிம்மதி! கோதமன் கைக்குள் சிக்கி கிடந்தது கற்சிலை. அகலிகை மீண்டும் கல்லானாள். நன்றி, வணக்கம்.